நாகையில் இலவசமாக மளிகைப் பொருட்கள் வழங்காததால் மளிகை கடைக்காரரை சாராய வியாபாரி தாக்கிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக வணிகர் புகார் அளித்ததால் சாராய வியாபாரி மீண்டும் வணிகரை தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மலையப்பா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் முறையாக குடிநீர் வழங்கவில்லை என குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சு நடத்தி உறுதி அளித்த பிறகு போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். உலக புற்றுநோய் தினத்தையொட்டி ஓசூரில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்ட போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதேபோல தாராபுரத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் மிதிவண்டிகளில் போதை எதிர்ப்பு பதாகைகளை ஏந்தியவாறு 15 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே ஊராட்சி செயலாளர் சிவசங்கர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து வத்திராயிருப்பு ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சி செயலாளர்கள் கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் ராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்த வீரபத்ரன் என்பவரது வீட்டில் நள்ளிரவில் முகமூடி அணிந்து நுழைந்த 4 பேர் வீரபத்ரனின் தாயார் மற்றும் மனைவியை கத்திமுனையில் தாக்குதல் நடத்தி 15 பவுன் நகை மற்றும் 1 லட்சம் ரூபாயை கொள்ளையடித்துச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. UGC வரைவு அறிக்கையை திரும்பப் பெற வலியுறுத்தியும் துணைவேந்தர் நியமன தொடர்பான அறிவிப்பை ரத்து செய்ய கோரியும் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அரசு கலை கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் உள்ள NLC மருத்துவமனைக்கு தபால் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பான புகாரின் பேரில் காவல்துறையினரும் வெடிகுண்டு வல்லுநர்களும் தீவிர ஆய்வு செய்து மிரட்டல் விடுத்த நபர் குறித்து விசாரித்து வருகின்றனர்.